அன்பான சகோதர சகோதரிகளே, பாலைவனச்சோலை வழங்கும் தேன்துளி நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். OASIS MINISTRIES INTERNATIONAL, சற்று கவனமாக கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னுடைய செய்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று எங்களுக்கு தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட மக்களுக்கு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள். என்னுடைய செய்தியினுடைய தலைப்பு, யாரை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்? எதை நீ தெரிந்து கொள்வாய்? What is your choice? வாழ்க்கையிலே தெரிந்து கொள்வது என்பது மிக முக்கியம். நான் தவறான தெரிந்து கொள்வதனால் வாழ்க்கை முழுவதும் நாம் துன்பப்படுவது உண்டு, துக்கப்படுவதுண்டு, பல தொல்லைகளிலே நாங்கள் அகப்பட்டு கொண்டதும் உண்டு. ஆகவே சற்று நில்லுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள், தீர்மானம் எடுங்கள். Whom do you serve? யாரை நீங்கள் சேவிப்பீர்கள்? ஆம், இந்த கேள்வியை மூன்று பக்தர்கள் வேதத்திலே கேட்டதை நான் பார்க்கிறேன். அது எனக்கு சவாலாக இருந்தது. அது உங்கள் முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது, கர்த்தரை சேவிக்கிறவர்களுக்கு ஆகாத கண்டால் இப்ப நீங்க யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாய் எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்பொழுது ஜனங்கள் பிரயுத்தனமாக வேறே தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விழுகிறது காரியம் எங்களுக்கு தூரமாய் இருப்பதாக. நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்கும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. யோசுவா ஜனங்களை நோக்கி, நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தரை சேவிக்கும்படி நீங்கள் அவரை தெரிந்து கொண்டதற்கு நீங்களே உங்களுக்கு சாட்சிகள் என்றார். அதற்கு அவர்கள் நாங்களே சாட்சி என்றார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்று காரியத்தை சொல்வதை பார்க்கலாம். நதிக்கு அப்புறத்தில் சேவித்த தேவர்களையா? அது எகிப்தின் தேவர்கள். இப்பொழுது நீங்க வாழ்ந்து கொண்டிருக்க எமோரியர்கள் தேவர்களையா? அல்லாவிட்டால் நம்முடைய தேவனையா? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். மோசே மரித்து போனார். மோசேக்கு பிறகு யோசுவா ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிறான். இதுவரையிலும் ஜனங்களை அவன் அருமையாய் என் ஜனம் என்று சொல்லி நடத்தி கொண்டு வந்த யோசுவா இப்பொழுது அவனுடைய வாழ்க்கையின் கடைசி பகுதியிலே ஒன்று சொல்கிறார், நானும் என் வீட்டாரும். I don't know about you, but I have a decision, a choice, we will serve the Lord. உங்களை பற்றியெல்லாம் எனக்கு தீர்மானம் எடுக்க முடியாது. உங்கள் தீர்மானம் நீங்கள் தான் எடுக்கணும். ஆனால் நான் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறேன். நான் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். அருமையான ஆல் டேடிஸ், தகப்பன்மாரே, உங்களை பார்த்து நான் கேட்குறேன், உங்கள் வீட்டில் எடுக்கிற தீர்மானம் உங்களால் எடுக்க முடியுமா?
என் மனைவியை கேட்கணும், என் பிள்ளையை கேட்கணும், தாத்தாவை கேட்கணும், பாட்டியை கேட்கணும் என்றெல்லாம் பலரை கேட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்து கொள்றீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு அதிகாரம் கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த வீட்டுக்கு நீங்களே தலைவர், உங்கள் குடும்பத்துக்கு நீங்களே தலைவர். அப்படி என்றால் படிப்பில் தீர்மானம், கார் வாங்குற தீர்மானம், வீடு கட்டுற தீர்மானம், அதெல்லாம் ஒரே மனதாக இருப்பாங்க. ஆனால் கர்த்தரை சேவிப்பதற்கு ஒரு மனம் இருக்கிறதா? நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல வேண்டும். குடும்பத்துக்கு தலைவராகிய நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தரை சேவிப்பது ஆகாது என்று கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள்? பிரியமான கர்த்தருடைய யாக்கோபு ஒன்று எட்டு சொல்கிறது, இருமனமுள்ள மனிதன் எதையுமே அவன் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. Double minded man cannot receive anything from God. திங்கள் முதல் சனி வரையில் ஒரு வாழ்க்கை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாழ்க்கை. ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்திலே முன்னணியிலே நின்று பாடுவார்கள், வேதத்தை கையிலே வைத்திருப்பார்கள், காணிக்கை செலுத்துவார்கள். ஏலம் போட்டால் ஐம்பது ரூபா பொருளுக்கு ஐயாயிரம் ரூபாய் இல்லை, ஐம்பதனாயிரம் கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட மக்களை எல்லாம் நான் பார்க்கிறேன். ஆனால் வீட்டிலே, உன் இல்லத்திலே நான் என் வீட்டாரும் என்றால் நாங்கள் கர்த்தரையே சேவிப்போம். What about your prayer life in the house? உங்கள் வீட்டில் உங்கள் ஜெப ஜீவியம் எப்படி இருக்குது? உங்கள் வீட்டில் எந்த டிவி ஓடிட்டு இருக்கு? உங்கள் வீட்டில் எந்த யூடியூப் பார்த்துட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எப்படி சண்டை நடக்குது? உங்கள் வீட்டில் எந்த நேரம் இயேசு வரலாமா? பாருங்க, இயேசு வீட்டுக்கு வருகிற ஒரு தேவன். சகேயுவை பார்த்து சொன்னார், உன் வீட்டுக்கு நான் இன்னைக்கு வரணும்னு சொன்னார். அவன் தான் மிகவும் கொள்ளை அடிக்கிறவன், ஊர்லேயே மோசமான ஒரு மனுஷன். ஆனாலும் இயேசு சொன்னார், நான் உன் வீட்டுக்கு வாரேன். அவன் சொன்னானா, இங்கே வராதிங்க, எங்கள் வீட்டுக்கு இப்போ வராதிங்க, ஒரு மாதம் கழிஞ்சு வாருங்கன்னு சொன்னானா? இல்லை, இன்றைக்கே வாங்கன்னு முன்னால் ஓடுனான். இயேசுவை பின்னால் அழைத்து கொண்டு போனான். அந்த வீட்டில் ரட்சிப்பு வந்தது, கள்ளப்பணம் வெளியே போனது, பலவிதமான கள்ளத்தனம் வெளியே போனது. இயேசு வந்த வீட்டில் சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. அங்கே சண்டை இல்லை, அங்கே வியாபாரம், பண வியாபாரம், கள்ள வியாபாரம் இல்லை. அங்கே கள்ளுக்கடை ரெகுலர் விசிட் கிடையாது, கள்ள காதல் கிடையாது. என்னால் இயேசு பரிசுத்தர். அவரை சேவிக்கும் ஜனம் பரிசுத்தம் உள்ளவர். நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்கள். எப்படி பரிசுத்தமாக இருக்க முடியும்? நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். Make a decision. ஓ, தீர்மானம் எடுத்திருக்கீங்க.
மூணு பெட்ரூம் ஹவுஸ் நாலு பெட்ரூமாக மாற்றணும் என்று தீர்மானம் எடுத்திருக்கீங்க. பத்து லட்சம் ரூபாய் இருபது லட்ச ரூபாய் மாற்றணும்னு தீர்மானம் எடுத்திருக்கீங்க. வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், இதெல்லாம் எடுக்க தெரியுதில்ல. ஆனால் என் வீட்டாரும் நானும் கர்த்தரை சேவிப்போம் என்கிற தீர்மானம் எடுக்க முடியுமா? அப்படி தீர்மானம் எடுத்தா நீங்கள் ஒரு நல்ல குடும்பமாக இருக்கும். குடும்பமாக கர்த்தரை சேவிப்பீர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளை. இயேசு வந்த வீட்டில் சுகம் வந்தது. ஒரு குறிப்பிட்ட வீட்டில் இயேசு வந்தபோது கூரையே பிக்கிற அளவுக்கு ஜனக்கூட்டம் வந்தது. உங்கள் வீட்டில் இயேசு வந்தார்னா ஒவ்வொரு வாரம் ஒரு கூட்டம் நடத்தலாமே, ஒவ்வொரு மாதம் ஒரு கூட்டம் நடத்தலாமே. உங்கள் தெருவில் உள்ள எல்லாருமே உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்களே. ஆண்டவர் இயேசு உள்ளே இருக்கிறார்னா ஜனங்க ஓடி வருவாங்களே. என்னை கேட்டுக்கொண்டிரு கர்த்தருடைய பிள்ளை. நான் கர்த்தரை சேவிப்பது எனக்கு சந்தோஷம். நான் கர்த்தர் வேதம் வாசிப்பது சந்தோஷம். ஆலயத்துக்கு போவது எனக்கு சந்தோஷம். குடும்பமா ஆலயத்துக்கு போறீங்களா? ஒரே ஆலயத்தில் இருக்கீங்களா? அட அம்மா ஒரு சர்ச்சு, அப்பா ஒரு சர்ச்சு, பிள்ளைங்க ஒரு சர்ச்சா? அம்மா முதல் ஆராதனை, அப்பா ரெண்டாவது ஆராதனை, அப்படியா? கூடி ஜெபிக்கிற குடும்பம் நிச்சயமாக ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஒரு குடும்பம். ஆலயத்தில் போய் வரிசையாக உட்காருங்க பார்க்கலாம். குட்டி பிள்ளையிலேருந்து பெரியவங்க ஒரு வரிசையாக உட்காருங்க பார்க்கலாம். எல்லாரும் ஒரு வேத புத்தகத்தை எடுத்துட்டு போகலாம் பார்க்கலாம். எல்லார் கையில காணிக்கை இருக்கான்னு பார்க்கலாம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்க கர்த்தருடைய பிள்ளையே, கூடி ஜெபிக்கிறது, கூடி சாப்பிட்றது, கூடி வாழ்றது எவ்வளோ இன்பம் தெரியுமா? ஒரு நல்ல ஒரு குடும்பம் உலகத்திலேயே ஒரு பரலோகம். தேவனுடைய ராஜ்யம் அவர்களுக்குள்ளே வந்திருக்கிறது. Kingdom of God is within them. Kingdom of God is not eating and drinking. It joy in the Holy Ghost. என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தர், நானே என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அதுபோன்றுதான் யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் மோசேயை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கிறோம். மோசே எப்போதும் தேவ பிரசன்னத்தை விரும்புகிற மனிதனாக இருந்தான். ஆறு லட்சம் மக்களை வழி நடத்தினான். அவன் ஆண்டவரிடத்தில் என்றாவது எனக்கு அரிசி வேணும், செருப்பு வேணும், எனக்கு ஆஸ்பத்திரி வேணும், பணம் வேணும் என்று கேட்டானா? எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஆறு லட்சம் மக்களை வழிநடத்துகிற மோசே கையில நம்ம பாஷையில சொன்னா நூறு ரூபாய் கிடையாது. எகிப்துக்கு இளவரசர் அந்த காலகட்டத்தில் எகிப்து எகிப்து தான் மிகவும் செல்வந்தமான ஒரு நாடு. உங்களுக்கு தெரியும் யோசேப்பு எப்படி படி அளந்தான், உலகத்துக்கே படி அளந்தான். அப்படிப்பட்ட ஒரு நாடு எகிப்து. அந்த நாட்டுக்கு இளவரசன் கையிலே பத்து ரூபாய் கூட இல்லை என்றால் நீங்களே நினைத்து பாருங்கள். ஆனால் பரலோகம் அவன் பக்கம் நின்றது. ஆறு லட்சம் மக்களுக்கு அன அரசுவ உணவை கொடுத்தான், சுத்தமான தண்ணீரை கொடுத்தான். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். அவன் போன இடமெல்லாம் தேவ பிரசன்னம். ஆக ஒன்று கண்டுபிடித்தான், இந்த உலகத்தில் என் குடும்பத்திற்கு எனக்கு தேவை பிரசன்னம். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை? பணம். என்ன தேவை? பரவசம், என்டர்டெயின்மெண்ட். என்ன தேவை?
கொண்டாட்டம், வீண் பொழுதுபோக்கு இதுவா அல்லாவிட்டால் தேவ பிரசன்னமா? பிரசன்னம் இருந்தா எல்லாம் இருக்குங்க. எதுக்குங்க எல்லாம்? சந்தோஷத்துக்கு தானே. சினிமா பார்க்கறது, போய்க்கிறது, குடிக்கிறது, தவறாக காதலிக்க, எதுக்கு? சந்தோஷம் தானே. அது எவ்வளோ காலம்? அதுக்கு முடிவு மரணம். உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்கிறது? தேவ பிரசன்னத்தில். The fullness of joy in the presence of God. ஆகவே தான் மோசே ஆண்டவரிடத்துல கேட்டான், சட்டை இல்லை, சாப்பாடு இல்லை, வீடு இல்லை, கார் இல்லை, ஒன்று மட்டும் கொடுங்க, உங்களுடைய பிரசன்னத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்டான். அவன் கேட்டது ஆண்டவர் கொடுத்துட்டாரு. பிரசன்னத்தில் கொண்டு போயிட்டார். ஆனால் அவன் நடத்தி கொண்டு வந்த மக்களை பார்க்கும் பொழுது அவர்கள் சோரம் போகிறார்கள். இத்தனை அற்புதத்தை பார்த்தவர்கள், மோசேயும் பார்த்தான், இவர்களும் பார்த்தால் வித்தியாசம் என்ன? மோசே தேவ பிரசன்னத்தை விரும்பினான். இந்த ஜனங்களோ எங்களுக்கு ஒரு கடவுள் வேணும் என்று கடவுளை தேடுறாங்க. கடவுளை காணவில்லையா? யெகோவா தேவனை பார்க்கவில்லையா? யெகோவா தேவனுடைய அற்புதத்தை பார்க்கவில்லை? எத்தனை அற்புதம் பார்த்து விட்டோம். இன்னும் அவரை அறியாத ஒரு கூட்டம் ஆரோனை பார்த்து சொல்கிறது, எங்களுக்கு ஒரு தேவன் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதற்காக அவன் சொன்னான், உங்க கையில் இருக்கிற பொன்னை எல்லாம் கொண்டு வாங்க என்று. பொன்னெல்லாம் கொடுத்த போது ஒரு கன்றுக்குட்டி வந்தது. உடனே இதுவே உன் தெய்வங்கள் இவைகளை என்று ஆரோன் சொல்லிவிட்டான். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை பலிபீடத்தையும் கட்டி அங்கே பலி செலுத்தினார்கள், ஆராதித்தார்கள். பேர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? கர்த்தருக்கு பண்டிகை. ஆண்டோட பேர் தான், சரக்கு வேற. எனக்கு எல்லாம் ஆண்டவர் பேர்ல தான் கொள்ளை அடிக்கிறாங்க. கர்த்தர் பேரை சொல்லி கொள்ளை அடிக்கிறாங்க. எல்லாம் கர்த்தர் பேர் சொல்லி கொள்ளை அடிக்கிறாங்க. சர்வாங்க தகன பலி, சமாதான பலி, எல்லா பலியும் போட்டிருக்கான். The form of religion but denying the power. தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதை மறுதளிக்கிற கூட்டம். புசித்தார்கள், குடித்தார்கள், உட்கார்ந்து விளையாடினார்கள். இதை யார் பார்த்தா தெரியுமா? மோசே பார்க்கல, ஆண்டவர் பார்த்தார். உங்கள் வீட்டு இல்லத்தில், உன் உள்ளத்தில், உன் குடும்பத்தில், உன் அலுவலகத்தில், போகிற வழியில், வருகிற வழியில் என்ன நடக்கு என்பதை உன் மனைவி பார்க்கவில்லை, உன் புருஷன் பார்க்கவில்லை, பிள்ளைகள் பார்க்கவில்லை, கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் மோசேயை பார்த்து சொன்னார், நீ இறங்கி போ, நீ நடத்தி கொண்டு வந்த மக்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்கள் நான் வைத்த விதி வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். அவர் தங்களுக்கு ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதை பலியிட்டு இஸ்ரவேலை உங்கள் எகிப்து தேசத்தில் அழைத்து வந்த கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்று சொன்னார்கள். What horrible people making horrible mistake. எவ்வளவு பயங்கரமான ஜனங்க. செங்கடல் பிளந்ததை பார்த்தார்கள், எந்த சந்ததியும் பார்த்ததில்லை.
சேனைகளை முறியடித்ததை பார்த்தார்கள். கண்மலையிலிருந்து தண்ணி வந்ததை பார்த்தால் யாரும் பார்த்ததில்லை. பகலிலே மேகஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பம். வானத்திலிருந்து பரலோக ரொட்டி தொழிற்சாலையிலிருந்து அருதினமும் அனுதினமும் சுவையான உணவு வந்ததை பார்த்தார்கள். எத்தனையும் பார்த்தவர்கள் ஆண்டவரை விட்டு விட்டு இன்னொரு தேவன் எனக்கு வேண்டும் என்று கேட்கின்றார்கள். ஐயோ ஐயோ, எவ்வளோ பயங்கரமானவன் சொல்றீங்களா? நீங்களும் அப்படித்தான், உங்க வாழ்க்கையில அப்படித்தான். எத்தனை அற்புதம் பார்த்தீர்கள். என்னை யாரை நம்பி வாழ்கிறீர்கள்? உங்களுக்கு பிரச்சனை வந்தா யாரை நம்புறீங்க? உங்க தேவையில்லை யாரை நம்புறீங்க? We trust God, doctor more than God. கடவுளோட அதிகமாக மருத்துவர், டாக்டர், கைராசி டாக்டர்னு சொல்கிறாங்க. ஆண்டவர் அதிகமாக லாயரை நம்புகிறாங்க. ஆண்டவர் அதிகமாக போலீஸை நம்புகிறாங்க. ஆண்டவர் அதிகமாக மார்வாடியை நம்புகிறாங்க. சொல்லுவாங்க, கத்தரை தான் நம்பிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஐயோ கொஞ்சம் லஞ்சம் கொடுத்து வச்சுக்கலாம், அப்போ தான் காலேஜில் இடம் கிடைக்கும்னு. யாரை நம்புறேன்னு சொல்கிறாங்க? கத்தரை. கொடுக்கறதுன்னா லஞ்சம், வாங்குறதுன்னா லஞ்சம். மேலே சம்பளம் கீழே கிம்பளம். Where is your faith? உங்கள் விசுவாசம் எங்கே? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவர்களே உங்கள் தேவர்கள். பணம் தான் கடவுள். இப்போ பணம் தான் கடவுள். பணம் இருந்தால் ஸ்டேட்டஸ். ஸ்டேட்டஸ் என்ன ஸ்டேட்டஸ்? எத்தனை கோடி பணம் இருந்தவங்க இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? நிம்மதி இல்லாம இருக்காங்க தெரியுமா? பேர் சொல்ல நான் விரும்பல. கோடி கோடியா வச்சிருந்தாங்க, இன்னைக்கு எங்க இருக்காங்க தெரியுமா? சற்று சிந்தித்து பாருங்க. எத்தனை கோடி பணம் தான் நிம்மதியா இருக்காங்களா? யார் இருக்குங்க நிம்மதி? தேவனை சொந்த ஜனமாய் பெற்றுக்கொண்டவர்கள் படுகிற பெரும் பாக்கியம்தான் புத்தி கெட்டாத சமாதானம், சொல்லி முடியாத சந்தோஷம். கெடுத்து கொண்டார்கள். இறங்கி போ மோசே, இந்த ஜனங்களை பார்த்து என் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும், நான் அவர்களை அழித்து போடுவேன், என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். ஆண்டவருக்கு உண்மையாக வாழ்கிறவங்களை அவர் பெரிய ஜாதியாக்குவார். ஆயிரம் பதினாயிரம் அழியும் பொழுது ஒரு மனுஷனை காப்பாத்தினாரே நோவா, அந்த காலத்துல நீதிமானா இருந்தான். ஜனங்கள் எல்லாரும் அழிந்தாலும் அவன் குடும்பம் காக்கப்பட்டது. நான் என் வீட்டாரும் வந்தால் கர்த்தரை சேவிப்போம் என்று நின் நின்றானே நோவா, அவன் குடும்பம் காக்கப்பட்டது. கன்றுக்குட்டி, இன்னை உலகமெல்லாம் கன்றுக்குட்டியை கும்பிடுறாங்க தெரியுமா? ஒலிம்பிக் கேம்களோட புல், பெரிய புல், பெரிய ஒரு காளை வச்சிருந்தாங்க, காளை வச்சு. We are going back to time of Moses. மோசேயின் காலத்துக்கு நம்ம திரும்பி வந்துட்டு இருக்கோம். கர்த்தரை சேவிப்பதற்காகாது என்று கண்டார். பின்ன யாரை சேவிப்பீர்கள்? காளையை சேவிப்பீர்களோ?
யானையை சேவிப்பீர்களோ? பாம்பை சேவிப்பீர்களோ? சிருஷ்டிகரை தொழுது கொள்ளாமல் சிருஷ்டியை தொழுது கொள்ளும் ஒரு கூட்டம். ஆண்டவர் சொன்ன, இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். ஒரு அழிப்பதற்கு என்னை விட்டுவிடு, விட்டுவிடு, விட்டுவிடு. இன்றைக்கு அநேக பக்தர்கள் அழுதழுது ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே, பத்து பேர் இருந்தால் ரட்சி, ஆண்டவர் பட்டணத்தை அழிப்பீரோ, நாற்பது பேர் இருந்தால் அழிப்பீரோ என்ற ஒரு கூட்டம் அழுது கொண்டிருக்கு. அவர்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்றார், இந்த ஜனத்தை அழிக்க நீ விட்டுவிடு, முன்னே நான் பெரிய ஜாதியாக்குவேன். மோசே சொன்ன, ஆண்டவரே இவர்கள் எல்லாவிட்டா என்ன ஆண்டவரே என் பேரை நீ கிறுக்கி போடுங்க, ஆண்டவரே உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்புங்க, இந்த ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடி அவர் பரிதாபம் கொள்ளுங்க என்று ஜெபிக்கிற ஒரு மோசே. Where are the Moses interceding for the nation, the corrupted people? அழிந்து போன துன்மார்க்கமான மனுஷனுக்காய் அழுது ஜெபிக்கும் மோசேக்கள் எங்கே? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகள், வேதம் சொல்கிறது, நான் கர்த்தர், நான் சொன்ன அப்படியே செய்வேன். மோசே சொன்ன அழிச்சிருவேன், நான் அழிக்கலை. ஏன் தெரியுமா? மோசேயின் ஜெபம் பரிதாபம் கொண்டார். வேதம் சொல்கிறது பதினாலு வசனம், தன் ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவரிடத்திலிருந்து பரிதாபத்தை வாங்கி கொடுத்து அவளை காப்பாற்றினான். ஆனால் அவன் என்ன செய்தான் என்று பாருங்கள். வேதத்திலே பார்க்கிறது இருபத்தாறாம் வசனம், பாளையத்தின் வாசலில் நின்று கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர் யார், என்னிடத்தில் சேரக்கடவர்கள் என்றான். அப்பொழுது லேவியின் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் கூடி வந்தார்கள். அவன் அவர்களை நோக்கி, உங்கள் ஒவ்வொருவனும் தன் பட்டயத்தை அரையில் கட்டிக்கொண்டு பாளையமெங்கும் உள்ளும் புறம்பும் வாசலுக்கு வாசலுக்கு வாசல் போய் ஒவ்வொருவன் தன் தன் சகோதரனையும் தன் தன் சிநேகிதனையும் ஒவ்வொருவனையும் தன் தன் அயலானை கொன்று போட கடவன் என் இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் சொல்கிறார் என்றான். லேவியின் புத்திரர் மோசே சொன்னபடியே செய்தார்கள். அந்நாளிலே ஏ ஜனங்கள் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் விழுந்தார்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்கள் ஆசீர்வாதம் அருளும்படி இன்னைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் தன் சகோதரனுக்கு விரோதம் விரோதமாய் இருக்கிறதால் கர்த்தருக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கள் என்று மோசே சொல்லி இருந்தான். பாருங்க, மோசே ஒரு பட்டயத்தை எடுத்துக்கொண்டு பாளையத்தில் நின்று சொன்னான், யார் கர்த்தர் பட்சம் இருக்கிறது? Who is on the Lord's side? Come on. ஒவ்வொருத்தனும் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளும். சகோதரனோ தகப்பனோ தாயோ சிநேகிதனோ அயலானோ பார்க்காதபடி வெட்டு, முகம் பார்க்காதபடி வெட்டு. கர்த்தர் பட்சம் நின்றவர்கள். Who's on the Lord's side? என்று கர்த்தருடைய பட்சம் நிற்பவர்கள் யார்? என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளை, நான் sister padma பட்டயம் எடுத்து வெட்ட சொன்னாங்கன்னு சொல்றீங்களா? இல்லைங்க, இந்த வேத புத்தகம் தாங்க பட்டயம். இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இந்த வேத புத்தகம் தாங்க. தவறு செய்வது உன் தமையனானால், தவறு செய்வன் தம்பியானால், தவறு செய்வன் தந்தையானால், யாராயிருந்தாலும் கர்த்தருடைய வசனத்தை சொல்லு.
Be different, dare to be different. எல்லாம் என் குடும்பத்தார் எல்லாருமே எப்படி இருக்காங்க, நம்ம நானே இருக்கிறேன், அப்படி கிடையாது. Dare to be different. நீ பாருங்க, இந்த லேவி என்று சொல்கிறவனை அவங்க அப்பா ஆசீர்வதிக்கும் போது சொல்லுவார், இவங்கெல்லாம் இவங்ககிட்டே சேரக்கூடாது, இவங்க பட்டயம் கொடுமையின் பட்டயம், இவங்க சீகேமில் ராஜாவை கொன்னுட்டாங்க. தகப்பன் சபிப்பார், சபிப்பார், இந்த லேவியை சபிப்பார். ஆனால் அதே லேவி இன்றைக்கு பட்டயத்தை தூக்கி கத்தருக்கு நிற்கும் பொழுது கத்தர் ஆசீர்வதிக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளை, கத்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். வேதத்தில் பார்க்கலாம். ஜெபிப்போம். அன்பு இரக்கம் நிறைந்த ஆண்டவரை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தரையே தெய்வமாக தெரிந்து கொண்ட ஜாதி ஜனம் பாக்கியம் உள்ளது ஆண்டவரே. உம்மையே நாங்கள் தெரிந்து கொள்வோம். உம்மை சேவிப்பதாக இருந்தால் பின்ன யாரை நாங்கள் சேவிப்போம் ஆண்டவரே? ஏசப்பா, உம்மை சேவிப்பதும் ஆண்டவரே ஆராதிப்பதும் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷம் கர்த்தாவே. லேவியர்கள் கர்த்தாவே உமக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக ஆசாரிய கூட்டம் ஒரு உம்மை தெரிந்து கொண்டபடியால் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். ஆகவே ஆண்டவரே, என்னை கேட்டுக்கொண்டிருக்க கர்த்தருடைய பிள்ளைங்க உம்மை தெரிந்து கொண்டு பெருத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி மன்றாடுகிறேன் பரமபிதாவே, ஆமென்.